காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம மதுரை ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா சண்டே மட்டும் தான் நடக்கும். அது போக இந்த மார்க்கெட் கரெக்டாக எங்கே எக்ஸாக்டாக எந்த லொக்கேஷனில் நடக்குதுன்னா, மதுரை சிம்மக்கல் அப்படியே பேக் சைடு வைகை ரிவர் இருக்குல்ல, அங்கே தான் கைஸ் நடக்குது. காலையில் கரெக்டாக சந்தை 5:30 மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு 11:30 மணி அளவில் சந்தை முடிஞ்சிடும். இங்கே என்னென்ன விதமான பெட்ஸ்னு கேட்டிங்கன்னா, புறாவில் எல்லா வெரைட்டிஸும் வரும். Love birds, cockatiel, finches, African love birds, அது போக டாக்ஸு, கோழி சேவலாம் எல்லா விதமான கோழி சேவலும் வரும். அதுக்கு தேவையான பேர்ட்ஸுக்கு தேவையான அசசரிஸு, அது போக பேர்ட்ஸுக்கு தேவையான ஃபுட்டு, பேர்ட்ஸுக்கு தேவையான கேஜி எல்லாமே உங்களுக்கு அப்படியே லோ ப்ரைஸில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க வீட்டில் உற்பத்தி ஆகிற அந்த குஞ்சுகளை அவங்க வீட்டில் வளர்க்க முடியாத பேர்ட்ஸ்லாம் அப்படியே கொண்டு வந்து விற்கிறதுனால நீங்கள் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிட்டு போகலாம். நீங்கள் ஒரு காலையில் ஒரு 6:30 7 மணிக்கு வந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 10, 10:30 மணிக்கு வீட்டுக்கு போகிறக்குள்ள நல்ல உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போயிடலாம். ஒரு வாட்டி வந்து இந்த சந்தையை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கீழே மறக்காமல் இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.